Welcome to Kamala's fantasy. பொதுவாக மகாலயபட்ச பதினைந்து நாட்களும் தர்ப்பணம், சிராத்தம், முன்னோர் வழிபாடு இதெல்லாம் நம்ம கண்டிப்பாக செய்யணும். அப்படி நம்ம செஞ்சாதான் முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த மகாலயபட்ச காலம் பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் கொடுக்க முடியாத பட்சத்தில், என்னால் தர்ப்பணம் கொடுக்க முடியல, அதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்குங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மகாலய பட்ச காலத்தில் வர மகாபரணி அன்று, அதாவது பரணி நட்சத்திரம் அந்த அன்னைக்கு இருக்குங்க. அந்த அன்னைக்கு நீங்கள் தர்ப்பணம், சிராத்தம், முன்னோர் வழிபாடெல்லாம் செஞ்சீங்கன்னா மேற்கொண்ட இந்த மகாலயபட்ச பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் கொடுத்த அதே பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. இதை நீங்கள் அந்தணர்கள் வச்சு செய்யலாம், கோயில்லையும் போய் செய்யலாம். ரெண்டுமே என்னால் செய்ய முடியலன்னா வீட்டிலேயே எளிமையான முறையில் தர்ப்பணமும் கொடுக்கலாங்க. ஆனால் மகாபரணி, மகாலயபட்சத்தில் வர மகாபரணி அன்னைக்கு நீங்கள் இந்த தர்ப்பணம் தவறாமல் கொடுக்கணுங்க. இந்த வருஷம் மகாலயபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வர அந்த பதினஞ்சு நாளில் எந்த நாள் மகாபரணி நட்சத்திரம் வருது, நாம் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும், வழிபாடு செய்யணும் போன்ற தகவல் அனைத்தும் இந்த பதிவில் தெள்ள தெளிவாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாக மகாலயபட்சம் பதினைந்து நாட்களும் முன்னோர் வழிபாடு பண்ணுற நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா முன்னோர் வழிபாடு மகாலயபட்சத்தில் மிகவும் முக்கியமானதும் அவசியமான. மகாலயபட்சத்தில் இந்த பதினைந்து நாட்களும் நம்ம கண்டிப்பாக தர்ப்பணம், சிராத்தம், முன்னோர் வழிபாடு செய்யணுங்க. அப்படி உங்களால் ஒரு வேளை செய்ய முடியலை அப்படின்னா இந்த மகாலயபட்சத்தில் வர மகாபரணி அன்னைக்கு நம்ம செஞ்சால் இந்த பதினைந்து நாட்களும் செய்த பலன்கள் நமக்கு கிடைக்கும். சரி, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மகாலயபட்ச காலத்தில் வர மகாபரணி நட்சத்திர நாள் எந்த நாளுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்குங்க. புரட்டாசி அஞ்சு அந்த அன்னைக்கு தான் மகாபரணி, அந்த அன்னைக்கு தான் பரணி நட்சத்திரம் இருக்குது. பரணி நட்சத்திரம் இருபத்தி ஒன்றாந்தேதி காலை எட்டு மூன்று நிமிடத்துக்கு ஆரம்பித்து மறுநாள் இருபத்தி ரெண்டாந்தேதி காலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. இருபத்தொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில் சூரியன் உதிச்சவொடனே நீங்கள் தர்ப்பணம் கொடுக்கலாங்க. மதியம் ஒரு மணிக்குள்ளே தர்ப்பணம்லாம் கொடுத்து முடிச்சிடணுங்க. யமகண்டம் ராவுகாலம்லாம் தவிர்த்துடணும்.
ஏன் நம்ம மகாபரணி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுத்தா பதினைந்து நாட்களும் செய்த பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரம் அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் யாருன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா யமதர்ம ராஜருங்க. இந்த ராஜாதான் நம் முன்னோர்களின் காவல் தெய்வம். எனவே மகாபரணி அன்று வழிபட்டால் பதினைந்து நாட்கள் தர்ப்பணம் கொடுத்த அதே பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அதனால் இந்த பா மகாபரணி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க மறந்துடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், செப்டம்பர் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த அன்னைக்கு தான் மகாபரணி நாளுங்க. அந்த அன்னைக்கு மறக்காமல் தர்ப்பணம் கொடுத்துடணுங்க. தர்ப்பணம் நம்ம கொடுக்குற மூலம் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் அவங்களுடைய பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.